Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, செம குட் News. மாணவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் வழங்கும் திட்டம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தொடக்கம், முதல்வர் அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ் புதல்வன் திட்டம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கோவையில் தொடங்கப்படும் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று கொளத்தூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாட்டில் ரூபாய் ஐந்தாயிரம் கோடி வரையிலான கோவில் சொத்துக்களை மீட்டுள்ளோம். இந்து சமய அறநிலையத்துறை அறிவுத்துறையாகவும் செயல்படுகிறது. அறநிலையத்துறைக்கு உட்பட்ட கல்லூரிகளில் இலவச கல்வி வழங்கப்படுகிறது. கல்விக்கு சாதி உட்பட எதுவும் தடையாக இருக்கக்கூடாது. கல்வியை யாராலும் திருட முடியாது. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி முதல் மாணவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்படும். கோவையில் இந்த திட்டம் தொடங்கப்பட உள்ளது என்று தெரிவித்தார். தமிழ் புதல்வன் திட்டம் உயர்கல்வியில் பெண்களின் சேர்க்கையை அதிகரிக்கும் நோக்கில் அரசு பள்ளிகளில் படித்த மாணவிகளுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டம் பெண்களின் உயர்கல்வியில் பெரும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் அரசு பள்ளி மாணவர்களுக்கும் அவர்களின் உயர்கல்விக்கு தமிழ் புதல்வன் திட்டம் அறிமுகம் செய்யப்படும் என்று முதல்வர் அறிவித்திருந்தார். இதற்காக அண்மையில் ரூபாய் நானூற்றி ஒரு கோடி நிதி ஒதுக்கீடு செய்து அறிவிப்பு வெளியானது. இந்நிலையில் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி முதல் இந்த திட்டம் கோவையில் தொடங்கி வைக்கப்படும் என்று முதல்வர் அறிவித்துள்ளார். இந்நிலையில் உயர்கல்வியில் பெண்களின் சேர்க்கையை அதிகரிக்கும் நோக்கில் அரசு பள்ளிகளில் படித்த மாணவிகளுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டம் பெண்களின் உயர்கல்வியில் பெரும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் அரசு பள்ளி மாணவர்களுக்கும் அவர்களின் உயர்கல்விக்கு தமிழ் புதல்வன் திட்டம் அறிமுகம் செய்யப்படும் என்று முதல்வர் அறிவித்திருந்தார். இந்நிலையில் தமிழ் புதல்வன் திட்டம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கோவையில் தொடங்கப்படும் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.